ஏய் ஜோதி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நேத்து அம்மா வேணுமாமா கிட்ட ஃபினான்ஷியல் மீட்டிங் பத்தி சொன்னாங்கல்ல, வேணுமாமா போனா தானே மீட்டிங் அவங்களுக்கு சாதகமா முடியும்.
ஆமா.
இந்த மயக்க மாத்திரையை போட்டா மாமாவால மீட்டிங்க்கே போக முடியாது.
அப்பாட, அத்தை இந்த மீட்டிங்கை பத்தி பேசினதுல இருந்து நானே இதை தடுக்க என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அத்தை மட்டும் இந்த டீலை ஓகே பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், காயத்ரி அத்தை நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அதுக்காகவே இதை நம்ம தடுத்தாகணும்.
அது எப்படி நான் விட்டுருவேன்? இந்த கம்பெனியை வித்து நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க எவ்வளவு போராடுறோம்னு நமக்கு தானே தெரியும். என்ன ஆனாலும் சரி, இந்த மீட்டிங் அவங்களுக்கு சாதகமா முடியக்கூடாது.
ஆ சரி ஜோதி, ஆனா இதை நாமளே கொண்டு போய் வேணுக்கிட்ட கொடுத்தா அவனுக்கு சந்தேகம் வந்துருமே, என்ன பண்றது? ஏய் நில்லு,
அம்மா.
இங்க வா. ஆமா, யாருக்கு காஃபி?
வேணும் சாருக்குமா.
காஃபி எங்க வச்சுட்டு ஃபோன் என் ரூம்ல இருக்கும், அதை எடுத்துட்டு வாயேன். ம்,
சரிங்கம்மா.
சீக்கிரம் சீக்கிரம்.
இந்தாங்கம்மா.
ஆ ம், எடுத்துட்டு போ.
ம். Sir coffee.
வா வா.